தமிழ்நாட்டில் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத அவல நிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே கனிம கொள்ளையை எதிர்த்ததற்காக புதுக்கோட்டையில் ஜகுபர் அலியும், கரூர் குப்பத்தில் விவசாயி ஜெகநாதனும், தூத்துக்குடியில் விஏஓ லூர்து பிரான்சிஸும், நெல்லையில் காவல் கிணறு மணி அவர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலை தமிழ்ச்செல்வன் அவர்கள் கூலிப்படையால் கொலைவெறி தாக்குதலுக்குள்ளானார். தொடர்ந்து கனிம கொள்ளையர்களால் பலருடைய உயிரும் பறிபோய் வருகின்ற நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த சட்ட ஆணையராக இருந்து ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் முறைகேட்டை கண்டறிந்த சகாயம் அவர்களுடைய பாதுகாப்பிற்கு கொடுத்திருந்த காவல் தற்போது விலக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் பேரதிர்ச்சிக்குரியதாகும். தமிழ்நாட்டில் தாய் மண்ணை பாதுகாப்பவர்களுக்கு கனிம கொள்ளை எதிர்ப்போடு உயிருக்கு பாதுகாப்பில்லாத அவல நிலையில் நிலவுகிறது. உடனே சகாயம் அவர்களுக்கு விலக்கப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கோரி இன்று மனு கொடுக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க சட்டவிரோத வெடிமருந்து நடமாட்டம் உச்சகட்டத்தில் இருக்கிறது. முப்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு சத்தியமங்கலம் விண்ணம்பள்ளியில் திருநாவுக்கரசு கல்குவாரிக்கு அபராதம் போடப்பட்டது. ஆனால் அந்த கல்குவாரிக்கு கிட்டத்தட்ட எண்பது டன் வெடிமருந்து எங்கிருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டது என்பதற்கு கணக்கில்லை. அதே போல கோபி துறையம்பாளையத்தில் ஈஸ்வரி லோகன் குவாரிக்கு நூத்தி ஐம்பது டன் வெடிமருந்து எங்கிருந்து கொண்டு வந்தது என்ற கணக்கில்லை. இப்படி இருப்பதன் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். கனிம கொள்ளை தொடர்பாக கொடுக்கக்கூடிய எந்த புகார்கள் மீதும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதில்லை. அது மட்டுமல்ல, தொடர்ந்து சென்னிமலை பகுதியில் பல்வேறு புகார்கள் கொடுத்தும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது. போன வாரம் ஜோதிலட்சுமி என்ற ஒரு பெண் மீது வாகனத்தை மோதி கனிம கொள்ளையர் சென்றுள்ளார்கள். எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தற்போது கல்குவாரி உரிமையாளருடைய போராட்டத்தின் விளைவாக டன் ஒன்றுக்கு சீனிரேஜ் தொகையை நூத்தி அறுபது அறுபது ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணாக குறைத்துள்ளார்கள். இது சட்டவிரோதமானது. ஏனென்றால் ஒரு குவாரிக்கு அபராதம் போடும் பொழுது சீனிரேஜ் தொகையை வைத்துத்தான் அபராதம் போடுவார்கள். அந்த சீனிரேஜ் தொகையை குறைத்தால் அவர்களுக்கு அபராதமே வராமல் போய்விடும். எனவே அவர்கள் கல்குவாரி உரிமையாளர்கள் வைத்த கோரிக்கை எங்களுக்கு லேண்ட் டாக்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான். ஆனால் அதற்கு மாற்றாக அமைச்சர் துரைமுருகன் இவ்வாறு செய்தது ஊழலுக்கு வழிவகுக்கும். தமிழக அரசு ஏற்கனவே செய்தது போல டன் ஒன்றுக்கு அறுபது ரூபாய் என சீனிரேஜ் தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவும், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும், பல்வேறு விவசாயிகள் சார்பாக இந்த மனுவை கொடுக்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல்.